வணக்கம் நண்பர்களே, தீபம் முழுவதுமாக எரிந்துவிட்டதா அல்லது மீதம் இருக்கிறதா என்பதன் பொருள் என்ன? இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். தீபம் உயிருக்கு ஒரு சின்னம், ஜீவாத்மாவுக்கு மட்டுமல்ல பரமாத்மாவுக்கும் ஒரு பிரதிநிதி. அதனால்தான் கடவுளை வணங்கும் போது முதலில் தீபம் ஏற்றப்படுகிறது. அந்த தீபம் ஏற்றுவதை தீபாராதனை என்பார்கள். தீபம் பரபிரம ஸ்வரூபம். கடவுளை வணங்குவதற்கு முன் அந்த கடவுளின் பிரதிநிதியான தீபத்தை வணங்குவோம். தீபம் தேவர்களின் முக்கியமான அக்னி. அக்னிக்கு பின்னரே அனைத்து தேவர்களும் இருப்பார்கள். இதற்கு பாவங்களை நீக்கும் சக்தி உண்டு. அது மட்டுமின்றி எதிர்மறை சக்திகள் நம் வீட்டிற்குள் நுழைவதை தடுத்து நேர்மறை சக்தியை மட்டுமே பாயச செய்கிறது. விளக்கு இல்லாத வீட்டை உயிர் இல்லாத உடலாக கருதுகிறார்கள். விளக்கு என்பது ஒளி, வெளிச்சம், தியானம், நம்பிக்கை, உயிர். விளக்கு ஏற்றுவது என்பது உயிர் கொடுப்பதாகும். அவரது பிறந்த நாளில் விளக்குகள் ஏற்றப்படுகின்றன. எந்த ஒரு வேலையையும் விளக்கு ஏற்றியே தொடங்குகிறார்கள். விளக்குகளின் ஒளியை சரியாக கவனித்தால் நீலம், மஞ்சள், சிவப்பு நிறங்கள் தெரியும். இந்த மூன்று நிறங்களும் சத்துவ, ரஜோ, தமோ குணங்களுக்கு பிரதிபலிப்பாக இருக்கும் என்று வேதங்கள் கூறுகின்றன. இந்த மூன்று குணங்கள் உலகை ஆளும் லட்சுமி, பார்வதி, சரஸ்வதி தேவியாக புராணங்கள் கூறுகின்றன. அதனால்தான் இந்துக்கள் கிட்டத்தட்ட தினமும் தீபாராதனை செய்கிறார்கள். சிலர் காலையிலும் மாலையிலும் துளசி செடிக்கு அருகில் விளக்குகளை ஏற்றுகிறார்கள். புனித மாதங்களில் அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் குளித்து விளக்குகளை ஏற்றுகிறார்கள். விளக்குக்கு இவ்வளவு முக்கியத்துவம் உண்டு. ஆனால் சில சமயங்களில் விளக்கு ஏற்றப்பட்ட குடுவையில் உள்ள திரி முழுவதுமாக எரிந்துவிடும். இத்தகைய சூழ்நிலைகளில் பலர் கவலைப்படுகிறார்கள். அசுபம் நடக்கும் என்று பயப்படுகிறார்கள். இது உண்மையா? அப்படி விளக்கு திரி முழுவதுமாக எரிந்துவிட்டால் என்ன நடக்கும்? நடுவில் விளக்கு அணைந்துவிட்டால் என்ன நடக்கும் என்பது பற்றி இப்போது விரிவாக தெரிந்து கொள்வோம். வீடியோவை தொடங்குவோம். விளக்கில் உள்ள எண்ணெய் நம்மிடம் மறைந்திருக்கும் பல தீய குணங்களின் அடையாளம். அதில் உள்ள திரி நம் அறியாமைக்கு ஒரு அடையாளம். நாம் பக்தியுடன் நம் விளக்கை ஏற்றும்போது மெதுவாக நம் அறியாமை எரிகிறது. தீபம் அனைத்து தீமைகளையும் மறைமுகமாக நீக்குகிறது. அதனால்தான் எரியும் தீபம் ஞானம், சக்தி மற்றும் ஒளியின் அடையாளமாக கருதப்படுகிறது. ஒளி ஒரு நபரின் அறியாமையை நீக்குகிறது, அலட்சியத்தை நீக்குகிறது. இதனால் நாம் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களும் தடையின்றி முடிவடையும். ஒரு தீபத்தை ஏற்றினால் வீடு முழுவதும் எப்படி ஒளிகிறதோ அதேபோல் தீபத்தின் ஒளி அனைத்து துன்பங்களிலிருந்தும் நம்மை விடுவிக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. தீப ஆராதனைக்கு பசுனை பயன்படுத்தினால் பொருளாதார பிரச்சனைகள் நீங்கும். அது மட்டுமல்லாமல் ஆரோக்கியம், அமைதி, ஆனந்தம் கிடைக்கும்.
நல்லெண்ணெய் கொண்டு செய்யும் தீப ஆராதனையால் நம்மை வாட்டும் பிரச்சனைகள், கெட்ட விளைவுகள், நமக்கு ஏற்படும் கழுத்தங்கள் நீங்கும். அதனால்தான் சனிக்கிரக சாந்திக்கு முயற்சி செய்பவர்கள் நல்லெண்ணெயை அதிகமாக பயன்படுத்துவார்கள். கீர்த்தி பிரதிஷ்டை பெற விரும்புபவர்கள் தங்கள் என்ற தெய்வத்தை ஆமணக்கு எண்ணெயால் ஆராதிப்பது நல்லது. இல்லத்தில் உள்ள தீய சக்திகளை நீக்கி அமைதியை நிலைநாட்ட பஞ்ச தீப எண்ணெயால் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் நம் மனதில் உள்ள தீய எண்ணங்களை நீக்குவது மட்டுமல்லாமல் நோய் மற்றும் வறுமையையும் அண்டுவிடாது என்று பெரியவர்கள் கூறுகிறார்கள். இந்த எண்ணெய் தேங்காய் அல்லது நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய், இலுப்பை எண்ணெய், பசுனை கலந்து தயாரிக்கப்படுகிறது. விளக்கு ஏற்றுவது மட்டும் முக்கியமல்ல, எத்தனை திரிகளுடன் ஏற்றுகிறோம் என்பதையும் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் இதன் மூலமும் நாம் பெறும் பலன் அமையும். ஒரு திரியால் தீபம் ஏற்றுபவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். இரண்டு திரிகள் கொண்ட தீபம் வீட்டில் குடும்பத்தில் நல்லிணக்கத்தை வளர்த்து அமைதியை நிலைநாட்டுகிறது. குழந்தை பாக்கியம் பெறும் மூன்று திரிகள் கொண்ட தீபத்தால் தெய்வத்தை வழிபட வேண்டும். நான்கு திரிகளுடன் செய்யும் தீபத்தால் வறுமை நீங்கும். செல்வம் பெற ஐந்து திரிகளுடன் தீபம் ஏற்றுவது சிறந்தது. ஆறு திரிகளுடன் செய்யும் தீபத்தால் ஞானம் கிடைக்கும். ஆனால் தீபம் எப்படி ஏற்றினாலும் தூய மனதுடன் முழு பக்தியுடன் கடவுளுக்கு நம்மை அர்ப்பணிப்பது எல்லாவற்றையும் விட முக்கியம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்து மதத்தில் தீபத்திற்கு மிகுந்த முக்கியத்துவம் உண்டு. தீபம் ஏற்றாமல் எந்த பூஜையும் தொடங்காது. அதனால்தான் இது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. தீபம் நெருப்பின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. நெருப்புக்கு சுத்திகரிக்கும் சக்தி உண்டு. அதனால்தான் இது புனிதமாக கருதப்படுகிறது, வழிபடப்படுகிறது. இந்த பாரம்பரியத்தின்படி விளக்கு ஏற்றாமல் எந்த பூஜையும் முழுமை அடையாது. விளக்கு ஏற்றுவதன் மூலம் அனைத்து தெய்வங்களையும் மகிழ்விப்பதுடன் வீட்டிற்கு நேர்மறை ஆற்றலும் வரும். அது மட்டுமின்றி வீட்டில் மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பு ஆகியவை பெருகும். விளக்கு முழுமையாக எரிந்துவிட்டால் என்ன அறிகுறிகள் வரும் என்பதை இப்போது தெரிந்து கொள்வோம். ஒருவர் விளக்கு ஏற்றிய பிறகு அந்த விளக்கு முழுமையாக எரிந்துவிட்டால் அந்த நபரின் பெரிய ஆசை விரைவில் நிறைவேறும் என்றும் எதிரிகளிடமிருந்தும் விடுதலை பெறலாம் என்றும் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. கடவுளின் ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுடன் இருக்கும். ஒருவரின் விளக்கு நடுவில் அணைந்துவிட்டால் நீங்கள் கவனம் செலுத்தி கவனமாக உழைக்க வேண்டும் என்று அர்த்தம். அப்போதுதான் எதிர்காலத்தில் வெற்றி பெற முடியும். விளக்குச்சுடர்கள் புல்லாங்குழல் வடிவம் இருந்தால் ஸ்ரீ கிருஷ்ணரின் அன்பு ஆசிர்வாதம் உங்கள் மீது உள்ளது என்றும் விரைவில் நல்ல செய்திகள் கிடைக்கும் என்றும் அர்த்தம். இந்திய சனாதன தர்மத்தில் தீபத்திற்கு அதிக முக்கியத்துவம் உண்டு. தீபம் ஜோதி பரபிரம்மம் என்று சாஸ்திரம் வேதங்களில் முதல் வேதமான ரிக்வேதத்தில் முதல் ஸ்லோகம் அக்னி தேவதையின் பிரார்த்தனையுடன் தொடங்குகிறது.
ஆகவே இந்திய சனாதன தர்மத்தில் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் தீபத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. இத்தகைய தீபத்தை திரிசந்திகள் ஏற்ற வேண்டும் என்று சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. திரிசந்திகள் என்றால் சூரிய உதய நேரத்தில் உள்ள நேரம், அதேபோல் மதிய நேரம், அதேபோல் சந்தியா நேரம். இந்த மூன்று நேரங்களிலும் தீபாராதனை செய்வது மிகவும் சுபமானது என்று நமது நூல்கள் கூறுகின்றன. மாலை நேரத்தில் ஏற்றப்படும் தீபாராதனை மிகவும் சிறப்பானது. சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பே வீட்டை சுத்தம் செய்து சந்தியா நேரத்தில் லட்சுமி தேவி பிரவேசிக்கும் நேரத்தில் வீட்டின் வாசலுக்கு வெளியே துளசி மாடத்தின் அருகில் தீபத்தை ஏற்றி லட்சுமி தேவியை வரவேற்க மாலையில் தீபங்களை ஏற்றுகிறார்கள். லட்சுமியின் இருப்பிடமாக சொல்லப்படுபவைகளில் தீபமும் ஒன்று. அதனால்தான் தீபத்தை லட்சுமியின் ஸ்வரூபமாக கருதி தினமும் வழிபடுகிறார்கள். எந்த வீட்டில் தீபங்கள் செழிப்பாக எரிகிறதோ அந்த வீட்டில் ஸ்ரீ மகாலட்சுமி பிரவேசிப்பாள் என்று ரிக்வேதம் கூறுகிறது. தீபலட்சுமியாக தீபத்தை வழிபடுகிறார்கள். எவர் வீட்டில் எப்போதும் தீபங்கள் எரிந்து கொண்டிருக்குமோ அவர்களே உண்மையான ஐஸ்வர்யவான்கள் என்று புரோகிதர்கள் கூறுகிறார்கள். வீட்டில் விளக்கு ஏற்றுவதால் அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ஏற்படும் நன்மைகள் என்ன என்பதை இப்போது தெரிந்து கொள்வோம். விளக்குகளை ஏற்றுவது வளிமண்டலத்தில் காந்த மாற்றங்களை உருவாக்குகிறது. இப்படி உற்பத்தி செய்வதால் மின்காந்த அலைகள் சில மணி நேரம் அப்படியே இருக்கும். இதன் விளைவாக இரத்த அணுக்கள் தூண்டப்படுகின்றன. பசுநெய்யால் விளக்குகளை ஏற்றினால் அது சுற்றுச்சூழலை மேம்படுத்தும், மாசையும் குறைக்கும். விளக்குகளை ஏற்றுவதற்கு பின்னால் மற்றொரு அறிவியல் காரணமும் உள்ளது. உங்கள் வீட்டில் தூய நாட்டு நெய் அல்லது பசு நெய்யால் விளக்கு ஏற்றினால் அதன் புகை வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகளை நீக்கி சக்தியை அளிக்கிறது. அது மட்டுமின்றி வீட்டில் உள்ள பாக்டீரியாக்களையும் நீக்குகிறது. மற்றொரு சிறப்பு என்னவென்றால் விளக்கு அணைந்த பிறகு சுமார் நான்கைந்து மணி நேரம் வரை அதன் தாக்கம் இருக்கும். பஞ்சபூதங்களில் முக்கியமானது அக்னி. அக்னி அனைத்து உயிரினங்களுக்கும் வாழ்வதற்கும் ஒளியை அளிக்கிறது. அக்னி முன் சிறிது நேரம் அமர்வதால் அக்னி தத்துவம், நீரில் குளிப்பதால் ஜல தத்துவம், நிலத்தில் நடப்பதால் பிருத்வி தத்துவம், நல்ல காற்றை சுவாசிப்பதால் வாயு தத்துவம் சுத்தமாகிறது. இதன் மூலம் இவை அனைத்தும் சமநிலையில் செயல்படும். இதனால் நாம் ஆரோக்கியமாக இருப்போம். அதனால்தான் விளக்குகள் ஏற்றுவதற்கு ஆன்மீக ரீதியாக அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. எந்த வீட்டில் தினமும் விளக்குகள் எரிகிறதோ அந்த வீடு நேர்மறை ஆற்றலால் நிறைந்திருக்கும். இதனால் அந்த வீட்டில் உள்ளவர்கள் நிம்மதியாகவும் அமைதியாகவும் வாழ முடியும் என்று இந்த நூல்கள் கூறுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களுக்கு ஆதரவாக லைக் செய்ய மறக்காதீர்கள். இதுபோன்ற மேலும் பல வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை ஆக்டிவேட் செய்து கொள்ளுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி. மண்பார்ந்த சகோதர சகோதரிகளே, வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிறது தீபாராதனையின் ஆன்மீகமும் அறிவியலும். நம் முன்னோர்கள் தினமும் விளக்கை ஏற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியதற்கு பின்னால் ஆழ்ந்த காரணங்கள் உள்ளன.
வீட்டில் தினமும் விளக்கு ஏற்றுவது வெறும் பாரம்பரியம் அல்ல. வேதங்கள், சாஸ்திரங்கள் கூறுவது போல விளக்கு எரியும் வீடு எப்போதும் செழிப்புடனும் அமைதியுடனும் நிறைந்திருக்கும். ரிக்வேதத்தின் முதல் ஸ்லோகம் அக்னிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது என்பதால் அக்னியின் முக்கியத்துவம் எவ்வளவு பெரிது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். விளக்கு அதே அக்னியின் வடிவம். திரிசந்திகள் எனப்படும் காலை சூரிய உதயம், மதியம், மாலை சந்தியா, இந்த மூன்று நேரங்களிலும் தீபாராதனை செய்வது மிக சுபமாக கருதப்படுகிறது. குறிப்பாக மாலை நேரத்தில் வீடு சுத்தம் செய்து வாசலில் துளசி மாடம் அருகில் பசு நெய் அல்லது நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றினால் அந்த வீட்டில் லட்சுமி தேவியின் அருள் நிலைத்து நிற்கும். அறிவியல் பார்வையில் பார்த்தால் விளக்கு எரிவதால் வளிமண்டலத்தில் மின்காந்த அலைகள் உருவாகின்றன. அவை நம் உடலில் உள்ள இரத்த அணுக்களை தூண்டி சுறுசுறுப்பை அளிக்கின்றன. பசு நெய் தீபம் எரியும் போது அதன் புகை சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்துகிறது, பாக்டீரியாக்களை அழிக்கிறது, எதிர்மறை ஆற்றலை அகற்றி நேர்மறை சக்தியை அளிக்கிறது. விளக்கு அணைந்த பிறகும் அதன் தாக்கம் பல மணி நேரங்கள் நீடிக்கும். ஆன்மீக ரீதியாக விளக்கு லட்சுமியின் ஸ்வரூபம் என கருதப்படுகிறது. எந்த வீட்டில் விளக்கு செழித்து எரிகிறதோ அந்த வீடுதான் ஐஸ்வர்ய வீடு. தீபாராதனையால் மனம் அமைதியாகி குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்பட்டு பாசமும் அன்பும் அதிகரிக்கிறது. மேலும் தீப வழிபாட்டின் மூலம் புண்ணியமும் நல்ல அதிர்ஷ்டமும் கிடைக்கிறது. பஞ்சபூதங்களில் அக்னி மிக முக்கியமானது. நீரில் குளிப்பதால் ஜல தத்துவம், நிலத்தில் நடப்பதால் பூமி தத்துவம், காற்றை சுவாசிப்பதால் வாயு தத்துவம் வலுப்படும். அதுபோல தீபாராதனையால் அக்னி தத்துவம் வலுப்பெறும். இவை அனைத்தும் சமநிலையில் இருந்தால் உடல் ஆரோக்கியமாகவும் மனம் சாந்தமாகவும் இருக்கும். எந்த வீட்டில் தினமும் விளக்குகள் எரிகிறதோ அந்த வீடு எப்போதும் நேர்மறை ஆற்றலால் நிரம்பியிருக்கும். அந்த வீட்டில் வசிப்பவர்கள் மன அமைதியுடனும் நிம்மதியுடனும் வாழ முடியும். அதனால் நம் முன்னோர்கள் தீபாராதனையை வெறும் சடங்கு என்று அல்லாது வாழ்க்கையின் அத்தியாவசியம் என்று வந்தார்கள். தினமும் விளக்கு ஏற்றும் பழக்கம் வாழ்க்கையை வளப்படுத்தும். தீபம் நம் வாழ்வியல் ஒளியாக செல்வ வளம், ஆரோக்கியம், சாந்தி அனைத்தையும் தரக்கூடியதாகும். ஆகையால் ஒவ்வொரு நாளும் தீபத்தை ஏற்றி ஆன்மீகத்தையும் அறிவியலையும் இணைத்து வாழ்வை சிறப்பாக நடத்துவோம்.